திண்டுக்கல் மாநகராட்சி பகுதியில் அமைந்திருக்கிற தனியார் மருத்துவமனை ஒன்றில் நேற்று இரவு சுமார் 9:45 மணி அளவில் ஷார்ட் சர்க்கியூட் என்கின்ற வகையில் ஒரு மின் விபத்து ஏற்பட்டு மருத்துவமனை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தீ விபத்தினால் பெரிய அளவுக்கு எந்த நோயாளர்களுக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் ஒருவருக்கு மட்டும் தீக்காயம் ஒரு 10% என்கின்ற அளவில் காலிலே காயம் ஏற்பட்டிருக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்தில் அதனால் ஏற்படுகிற புகை, அதேபோல் அந்த மருத்துவமனையிலிருந்து அவசர கதியில் இறங்குவதற்கு தாங்களாகவே யாருடைய அறிவுறுத்தலுமின்றி ஒரு 6 பேர் லிப்டிலும் பயணித்திருக்கிறார்கள். அந்த வகையில் லிப்டில் பயணித்த ஒரு 6 பேர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்திருக்கிறார்கள். அதில் 3 ஆண்கள், 2 பெண்கள், ஒரு குழந்தை என்று 6 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு புகை சூழ்ந்த காரணத்தினால் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்பட்டு அப்பொழுது அங்கே இருந்த தீயணைப்புத்துறை மீட்பு வாகனங்கள், 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், வருவாய்த்துறை மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் என்று ஏராளமான பேரை மாண்புமிகு நம்முடைய ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர் இந்த சம்பவம் கேள்விப்பட்டவுடனே ஊரக உள்ளாட்சித்துறையின் அமைச்சர் அவர்களும் நம்முடைய உணவுத்துறை அமைச்சர், அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு செந்தில், திரு காந்திராஜன் போன்றவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்களும் இந்த மருத்துவமனைக்கு விரைந்து வந்து போர்க்கால அடிப்படையில் பணியாற்றி 100க்கும் மேற்பட்டு, குறிப்பாக அந்த தனியார் மருத்துவமனை என்பது எலும்பியல் மருத்துவமனை, எல்லோருக்குமே ஸ்பைனல் கார்டு ஆபரேஷன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகளினால் அவர்களால் எழுந்து நடமாடக்கூட முடியாது. அந்த நிலையில் இருந்தவர்களை தூக்கி வந்து மிக லாவகமாக இந்த மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அந்த 100க்கும் மேற்பட்டவர்களில் வெறும் ஓபி என்கின்ற வகையில் அந்த புறநோயாளிகளாக இருந்து சிகிச்சை பெற்று நேற்றிரவே நிறைய பேர் வீடு திரும்பியிருக்கிறார்கள். ஒரு 3 பேர் தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீதம் ஒரு 41 பேரில் 6 பேர் இறந்த நிலையில் சடலங்களாக இங்கே வந்து அவர்களுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் என்கின்ற இந்த ப்ரொசீஜர் முடிக்கப்பட்டு இன்று வீடு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு 4 பேருக்கு பலத்த காயமடைந்து தீவிர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். 31 பேர் லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேற்று இரவு இந்த சம்பவம் குறித்து தெரிந்தவுடன் மாண்புமிகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் தொடர்பு கொண்டு உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள சொன்னதன் அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் பக்கத்திலே இருந்த காரணத்தினால் விரைந்து வந்து இங்கே ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேகமாக வந்து விரைந்து பணியாற்றி மேலும் உயிரிழப்புகள் இல்லாத நிலையில் தற்காத்திருக்கிறார்கள். இந்த 4 பேரில் பலத்த காயங்கள் உள்ள 4 பேரில் ஒருவர் மட்டுமே கொஞ்சம் 2-3 நாட்கள் ஆகும் அவர் மீண்டு வருவதற்கு. அந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மீதம் இருக்கிற 3 பேரும் நன்றாகவே இருக்கிறார்கள். மற்ற 31 பேர் லேசான காயங்களுக்குள்ளவர்கள், அவர்களும் இப்பொழுது எல்லோருமே மிக தெளிவான நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே ஏற்கனவே அளிக்கப்பட்டு வந்த சிகிச்சைகள், இந்த தனியார் மருத்துவமனையில் என்ன சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதோ, அந்த எந்தெந்த சிகிச்சைகளில் என்னென்ன பாக்கி இருக்கிறதோ, என்ன சிகிச்சைகள் இன்னமும் மீதம் அளிக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறதோ, அதையெல்லாம் நம்முடைய கல்லூரி முதல்வர் தலைமையிலான மருத்துவர் குழு அவர்களை விசாரித்து அவர்கள் விரும்பும் பட்சத்தில் இதே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அந்த சிகிச்சைகள் தொடரவிருக்கிறார்கள். யாருக்கு எந்த விதமான சிகிச்சை தேவைப்பட்டாலும் இந்த 35 பேருக்கும் இங்கேயே அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தயார் நிலையில் இருக்கிறார்கள். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர்களும் அதை சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் நேரடியாகவே சொல்லியும் இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் என்கின்ற வகையில் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் வழங்கினார்கள். பலத்த காயமுற்றவர்களுக்கு தலா 1 லட்சம் என்கின்ற வகையில் 4 பேருக்கு 4 லட்சம் ரூபாய் அமைச்சர்களுடைய கரங்களினால் வழங்கப்பட்டிருக்கிறது. லேசான காயம் அடைந்தவர்கள் என்கின்ற வகையில் 31 பேருக்கு ஆளுக்கு தலா 50,000 ரூபாய் என்கின்ற வகையில் முதலமைச்சர் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 41 பேருக்கும் 37,50,000 ரூபாய் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த காயமுற்ற 35 பேருடைய குடும்பத்தாரும் இங்கே இருக்கிறார்கள்.
அந்த அவர்களுக்கு தேவையான எதிர்காலத்தில் என்ன மாதிரியான சிகிச்சைகள் தேவையோ அதை விரைந்து செய்ய அமைச்சர்கள் மூலம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
தனியார் மருத்துவமனையில் குறுகிய இடம் தான் இருக்கு. இவ்வளோ பெரிய ஃபயர் ஆயிருக்கு, அவங்களால யாருமே வரல. செவிலியர்கள் ஃபுல்லாக வெளியே வந்துட்டாங்க. நோயாளிகள் அவங்களால தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ரெஸ்கியூ டீம் போனாங்க.
இல்லை, விதிமுறைகளுக்கு உட்பட்டு எவ்வளவு படுக்கைகள், எவ்வளவு சதுரடி நிலம் வேண்டும், இதெல்லாம் இருக்காங்கிறதெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆராய்ந்து முடிந்து அதை அவர்களுடைய அறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். அதற்கு பிறகு அதில் ஏதாவது விதிமீறல்கள் இருந்தால் நடவடிக்கை இருக்கும்.